உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்போ போல் நம்ம காணொலி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு காணொலியிலையும் என்னோட கருத்துக்களை சொல்கிற மாதிரி நீங்கள் உங்களோட இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை முழு மனதாக நான் ஏற்று வரவேற்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான போட்டிகள் கள போ க களத்தில் போய் மக்களை சந்திக்கிறதை விட, பிரச்சாரத்தை விட இந்த விவாதங்கள் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒவ்வொரு கட்சியும் பிற கட்சிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளும் சரி, அதற்கு அந்த கட்சிகள் தரக்கூடிய பதில்களும் சரி, ரொம்பவும் ஆரோக்கியமானமாக இருக்குது. பார்க்கக்கூடியவங்க அந்த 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 விவாதங்கள் கலந்து கொண்ட வந்த பார்வையாளர்கள் சில சில சலப்பு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் மேடையில் பேசக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்கிறாங்க. முக்கியமாக டிவிகே சார்ந்து சொல்லணும்னா டிவிகே கட்சி சம்மந்தமாக பேசக்கூடிய நபர்கள் விவாதங்கள்லாம் சொல்லிட்டு தந்தி டிவி விவாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் த சில விஷயங்கள் நல்ல முறையாக தான் கேள்விகள் வைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். டிவிகே கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதை நம்ம உண்மையை ஒத்துக்கணும். தொடர்ந்து அவங்க நல்லபடியாக தான் இப்போ பிரச்சனைகள் மேற்கொண்டு பிரச்சனைகள் டிஎம்கே தரப்ப கேள்வி கேட்டாலும் அந்த விவாதங்களில் டிவிகே நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க வந்து பதில் சொல்லாமல் கடந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. பாஜகவை பற்றி விமர்சனம் இல்லைங்கிற கேள்விகளுக்கும், காங்கிரஸோட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்கறதுக்கும், செங்கோட்டையன் அவர்களை பற்றிய நிலைப்பாடுகளுக்கும், ஜெயலலிதா அவர்களை பற்றிய நிலைப்பாடுகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலவச பத்திர நிலைப்பாடுகள், மது ஒழிப்பு பற்றிய நிலைப்பாடுகள், இந்த மாதிரி டிவிகேவை பார்த்து அந்த அரங்கத்துக்கு வந்த அந்த விவாதத்துக்கு வந்த பிற கட்சிகள் கேள்விகளுக்கு வந்து அவங்க வந்து பதில் சொல்லாமல் கடந்து மேற்கொண்டு டிஎம்கே டிஎம்கே மட்டுமே பேசி அவங்க கடந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவர்கள், இடும்பவனம் கார்த்திக் அவர்கள், இவங்க அபுபக்கர் அவர், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நடந்த விவாதங்களில் தந்தி டிவியில் பயங்கரமான கேள்விங்க. நான் வந்து எ- எதிர்பார்க்கவே இல்லை. சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சத்யா அவர்கள், டிவிகே கட்சி சார்ந்த சத்யா அவர்கள், அண்ணன் சத்யா அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து பல கேள்விகள் கேட்டிருந்தார். அவர் வச்ச விமர்சனத்துக்கு த அதுக்கான விமர்சனங்கள் தான் திருப்பி வைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. நானும் அதை பார்த்தேன். சத்யா அவர்கள் கேட்ட கேள்வியையும் பார்த்தேன், சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேட்க கேட்டப்பட்ட கேள்விகளையும் பார்த்தேன். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆமக்கரி, அப்புறம் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படிங்கிற அந்த விமர்சனம், bjp க்கு ஓட்டு கேட்டார். இதுக்கெல்லாம் வந்து தொடர்ந்து அந்த கட்சி பொறுப்பாளர்கள், அந்த கட்சி ஆதரவாளர்கள், அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸுமே அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. கடைசியாக நடந்த போன வாரம் நடந்த விவாதத்தில் லயோலா மணி அவர்கள் கேட்கப்பட்ட இதே கேள்விக்கு சாட்டை துரைமுருகன் முருகன் அவர்கள் அந்த இடத்திலே பதிலை கொடுத்துட்டார். மீண்டும் மீண்டும் அடுத்த ஒரு விமர்சனம் இல்லை, அதுக்கு அடுத்த ஒரு கேள்வி இல்லைங்கிற பட்சத்துக்கு கேட்கப்பட்ட கேள்விகளே நீங்கள் டி என்டிகே நோக்கி டிவிகே கட்சி கேட்கும் பொழுது நீங்களும் டிஎம்கே பண்ணுறது தானே பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ இதே நீங்கள் கேட்கப்பட்ட இதே பத்து கேள்வியை, இந்த பத்து கேள்வியை தான் தொடர்ந்து டிஎம்கே என்டிகே வச்சு பார்த்து கேட்டுகிட்டே இருக்காங்க. மற்றபடி அவங்க அரசியல் நிகழ்வை பற்றி கேட்கல, கொள்கை பற்றி எந்த கேள்வியுமே இல்லை. அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் முன்னேற்பாடுகள், மக்கள் சந்திப்பு, போராட்டத்தை பற்றி விவாதத்தில் பிற கட்சிகள் எந்த ஒரு கேள்வியுமே வைக்கிறதே கிடையாது. வைக்கக்கூடிய ஒரே கேள்வி அவர் வந்து மா நிலைப்பாடு மாறி பேசுறாரு, ஆமக்கறி கதை சொல்லுவார், ப்ரூஸ்லி கதை சொல்லுவார். இதெல்லாம் இப்போ உள்ள மக்களுக்கு தேவையில்லை. மக்களுக்கு தேவை என்னன்னா, அவன் எனக்காக வந்து நிற்கிறானா, ஒரு கட்சி இருக்குப்பா, ஒரு கட்சியில் தலைவர் இருக்கான்ப்பா, அவன் வந்து எனக்கு மக்களுக்காக நிற்கிறானா, அவனோட கொள்கை என்ன, அவன் வந்தால் என்ன பண்ணுறோம், அதைத்தான் பார்க்குறாங்களே தவிர அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அதெல்லாம் இப்போ உள்ள மக்கள் பார்க்கவே இல்லை. தொடர்ந்து நீங்களே கவனிங்களே, இப்போ டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் கட்சின்னு ஒவ்வொரு கட்சி தரப்புலும் சொல்லப்படுது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதி இந்த அதிகாரத்தால் டிஎம்கே நான்கு ஆண்டுகள் பண்ண அந்த கவர்மெண்ட் அதிகாரத்தால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதே டிஎம்கே தானே முன்னாடி இருந்திருக்கு, அப்பயும் ஆதரிச்சு தானே மக்கள் பண்ணாங்க. அடுத்து ஏன் மறுபடியும் டிஎம்கே ஆதரிக்கிறாங்கன்னா, அவங்க முன்னாடி பாஸ்ட் நினச்சதை பற்றி மக்கள் நினச்சி பார்க்க மாட்டாங்க. மக்கள் அதை கடந்துட்டு இன்றைக்கி வந்து அவங்க நேரில் சந்திக்கும் போது என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்கிறது தான் முக்கியமாக பார்க்கப்படுது. அதுதான் ஒவ்வொரு கட்சியும் தப்பு பண்ணாலும் மறுபடியும் அரசியலுக்கு வரதுக்கு ஒரு காரணமாக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன் என்னோட பார்வையில். மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் முடிந்து போன விஷயத்தை பற்றி அவங்க கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவங்க கேட்கக்கூடிய ஒரே விஷயம் முடிந்து போன விஷயமா இருந்தாலும் எது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அது இன்றளவுக்கும் மக்களுக்கு தேவையான பிரச்சனையாக இருக்கும், அதை மட்டும் தான் மைண்டில் வச்சுக்கிறாங்க. அதை தாண்டி என்னோட வாழ்வாதாரத்துக்கு இந்த கட்சி வந்தால் என்ன பண்ணும், என்னோட சமுதாய என்னோட சமூகத்துக்கு இந்த கட்சி வந்தால் என்ன பண்ணும், என்னோட ஊருக்கு இந்த கட்சி வந்தால் என்ன பண்ணுங்கிறத மக்கள் அன்னைக்கு தேதியில் பார்க்குறானே தவிர, இதுக்கு முன்னாடி அந்த டிஎம்கே செஞ்ச ஊழல் பற்றியோ, ஏடிஎம்கே செஞ்ச ஊழல் பற்றியோ, காங்கிரஸ் பண்ண தப்பை பற்றியோ, bjp பண்ண தப்பை பற்றியோ சின்ன சின்ன தப்புகளை வந்து மக்கள் மறந்து கடந்து போயிடுவாங்க. பெரிய பெரிய இஷ்யூ மறக்க மாட்டாங்க. இது துப்பாக்கி சூடு நடந்தது, அனல் மின் நிலையத்தில் துப்பாக்கி சூடு நடந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் கஸ்டடி எடுத்து இலங்கை இனப்படுகொலை நடந்தது. இதெல்லாம் மக்கள் மறக்க மாட்டாங்க. நான் இதை சொல்லவே இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. அவர் ஊழல் பண்ணார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சாதகமாக பேசினார், ஆதரவாக பேசினார், அதை வந்து மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. மக்களுக்கு தேவை இது கிடையவே கிடையாது. மக்களுக்கு தேவையான விஷயம் இன்றைக்கி நீ என்ன பண்ணியிருக்க, இப்போ உன்னோட நிலைப்பாடு என்ன, நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறது தான் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா அன்றாடம் வாழ்நாளை வந்து மக்கள் சந்திக்கிறனால கடந்து போன விஷயத்தை பற்றி அவங்க இயல்பு வாழ்க்கையில் நினைக்கிறதுக்கான நேரம் அவங்களுக்கு கிடையாது. இது மாதிரி நீங்கள் அரசியல் சம்மந்தமாக பேசும்பொழுது நீங்கள் நிகழ்காலத்தில் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் டிவிகே அவர்கள் வந்து சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் ஒவ்வொரு விவாதத்துலையும் அவங்க வந்து மேலோட்டமாக டிஎம்கே பண்ணதை சொல்கிறாங்க. டிஎம்கே பண்ண சொல்கிறதுக்கு நீங்கள் வேணாம், அவங்க ஆல்ரெடி மக்களுக்கு தெரியும். டிவிகே வந்தால் என்ன பண்ணுங்கிறத தெளிவாக நீங்கள் பிரச்சாரமாக ஒவ்வொரு மேடையும் நீங்கள் பயன்படுத்தாமல் கடந்து கடந்து போகிறீங்க. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா malaimurasu நினைக்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இளைஞர்களுக்கும் அந்த டிஎம்கே, ஏடிஎம்கே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, டிவிகே, இந்த நான்கு கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களுக்கும் இளைஞர்களுக்கான ஒரு விவாதம் வந்து நடந்துச்சு. கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. அதுலேயும் அந்த இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலே டிவிகே சம்மந்தப்பட்ட நபர்கள் கொடுக்கவே இல்லைங்கிறத என்னோட வருத்தமான விஷயம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவர் அந்த முஸ்தபா அவர்கள் முஸ்தபா அவர்கள் க கரூர் இஷ்யூவில் ஒவ்வொரு டிவி டிபேட்லேயும் சொன்ன பல குற்றச்சாட்டுகள் வந்து இன்ன வரைக்கும் அது வந்து ப்ரூஃப் பண்ணவே இல்லை. அது வந்து அது வந்து சட்ட அது வந்து சட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டவே இல்லை. அவர் வந்து கண்டமேனிக்கு பேசிட்டு இருந்தார் முஃபா அந்த முஸ்தபாங்கிறவர் டிவிகே சம்மந்தமாக. கரூர் இஷ்யூ நடந்ததுக்கப்புறம் மொத்த டிவிகேவும் அமைதியாக இருந்தப்போ முஸ்தபா இன்னொரு இந்திர அனந்த்ஜித், அப்புறம் இன்னொருத்தர் வந்து ப மூணு பேர் தான் தொடர்ந்து அந்த டிவிக்கு சம்மந்தமாக பேசியிருந்தாங்க. ஆனால் வைக்கக்கூடிய குச் குற்றச்சாட்டுகள் பூராமே இல்லாத பொருளாத எதுவுமே நியாயமான விஷயமே இல்லாமல் தான் மேலோட்டமாக தான் குற்றம் அது வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவே முக்கியமாக டிவிக்கு ஒரு நெகட்டிவ் தாட் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ கூட இந்த இளைஞர்கள் சந்திப்பு, அந்த அரங்க சந்திப்பில் முஸ்தபா அவர்கள் பேசுனதுல நியாயமே இல்லை. எப்போ பார்த்தாலும் டிஎம்கே டிஎம்கே பண்ணிட்டாங்க, டிஎம்கே பண்ணிட்டாங்க, எனக்கும் தெரியும் டிஎம்கே பொறுப்பு, கவர்மெண்ட் பொறுப்பு, நீங்கள் பொறுப்பா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதிலே சொல்லலைங்க. முழுக்க முழுக்க பதிலே சொல்ல. இது வரைக்கும் டிவிகேயோட ஆதரவாளர்னு சொல்லி வந்து உட்காந்துருக்காரு. இதை வந்து தலைமை பார்க்குறாங்களா இல்லை கட்சி பொறுப்பாளர் பார்க்குறாங்களா? அவரோட அவரோட அணுகுமுறையும் சரி அவரோட பதிலும் சரி ஏற்புடையதாகவே இல்லை. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் கிரியேட் ஆகும். அந்த இளைஞர்கள் சரியாக கேள்வி கேட்குறாங்க. கொள்கை தலைவர்னு இதை சொன்னீங்க, ஓகே, மொதல் மாநாட்டில் ஐந்து கொள்கை தலைவர் வச்சிங்க, அதுக்கப்புறம் அண்ணா எம்ஜிஆரோட படத்தை ஏன் வச்சிங்க, அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் உள்ள வந்தார், அவர் ஏன் ஜெயலலிதா படத்தை அலோவ் பண்ணீங்க, அவர் வந்து ஜெயலலிதா படத்தோட ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டார், அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டெலீட் டெலீட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் வந்திருக்காரு. இந்த மாதிரியான ஆரோக்கியமான கேள்விகள் இளைஞர்கள் கேட்கும் பொழுது டிவிக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான பதிலை தான் கொடுக்கணும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அந்த கேள்விக்கு பதிலே கொடுக்காம மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அப்படி பண்ணுச்சு, டிஎம்கே இப்படி பண்ணுச்சு, அதை அந்த இளைஞர் மறுபடியும் அதை தான் கேட்குறான். எனக்கு அந்த இதெல்லாம் வேணாம், நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்க, ஏற்கனவே உள்ள விஷயத்தை மறுபடியும் உள்ளே போட்டு நீ புதுசாக கொண்டு வரேன்னா அப்புறம் நான் இதை எப்படி அக்செப்ட் பண்ணி அந்த இளைஞர்கள் தெளிவாக கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலேயே அந்த debate, அந்த இளைஞர்கள் கேட்ட கேள்வி எல்லாருமே சரியான கேள்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இது ஒரு மணி நேரம் நடந்துச்சு. நாம் தமிழர் கட்சியை பற்றி இரண்டே ரெண்டு கேள்வி தான் இளைஞர்கள் கேட்டிருந்தாங்க. நல்லா கவனிக்க, அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நாம் தமிழர் கட்சியை பற்றி இரண்டே ரெண்டு கேள்விகள் தான் மே மெயினாக கேட்கப்பட்டது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை பிடிப்போட ஏன் இருக்கணும், பிரச்சனையை அன்றாட பிரச்சனையை பேசி கட்சியை கொண்டு போகலாமேங்கிற ஒரு கேள்வியும், இன்னொன்று வந்து டிவிக்கு முதல்ல ஆரம்பிச்சு ஆதரிச்சாரு அப்படியே எதிர்த்தாங்கிற அந்த ரெண்டு கேள்வியும் தான் முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு தவிர மற்ற எல்லா கேள்வியும் டிஎம்கே சம்மந்தமும் டிவிகே சம்மந்தமாக தான் இருந்துச்சு தவிர என்டிகே சம்மந்தமாகவும் சரி அவங்க ஃபாத்திமா ஃபர்ஹானா அக்கா கிட்ட வந்து கேட்கவே இல்லை. அப்போவே புரிஞ்சு மக்களுக்கு வந்து என்டிகே மேலே எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லைன்னு நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. அப்படின்னு பட்சத்தில் டிவிகே மேலே தான் அதிகமான அதிருப்தியும் டிவிகே டிவிகே மேலே தான் மக்களோட எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதை வந்து அந்த கட்சி சார்ந்து நான் வந்து வந்து பேசக்கூடிய நபர்கள் எந்த விதமான அதுக்கு பொறுப்புணர்வுமே இல்லாமல் கடமைக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொரு விதமும் நினைப்பாங்க. ஆனால் பட் என்னோட பார்வைக்கு நான் உள்ள விஷயத்த சொல்கிறேன். முஸ்தபா அவர்கள் பேசக்கூடிய எந்த ஒரு பதிலுமே ஏற்புடையதாகவே இல்லை. அந்த மாலை முரசில் நடந்தப்பட்ட நேற்று சாயங்காலம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த கட்சி தரப்பில் பதில்கள் சொல்லப்படுது. அதில் எது எதுவுமே அந்த முஸ்தபா அவர்களும் சரி, இன்னொரு கட்சி பொறுப்பாளர்னு சொல்லி விக்னேஸ்வரன், வீர விக்னேஸ்வரன் அவர் வந்து உட்காந்துருக்காருங்க. அவருக்கு வந்து பொறுமையே இல்லை. அவர் வந்து அவர் சொல்லக்கூடிய பதில்கள் கே ஏற்புடையதாகவே இல்லை. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக என்டிகே மேலே எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை. ஒரே ஒரு அதிருப்தி என்னன்னா, நீங்கள் டிவிக்கு முன்னாடி ஆதரிச்சிங்க, இப்போ எதிர்த்தீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இளைஞர் இடத்துல இருக்கே தவிர இந்த seeman எடுத்துக்கிற கொள்கைகள், seeman எடுத்துக்கிற போராட்டங்கள், கோட்பாடுகள், மா மாநாடுகள் இது மேலே அவங்களுக்கு எந்த ஒரு விமர்சனமுமே இல்லை. முஸ்தபா டிவிகே அவர்கள் தான் இந்த ஆடு மாடுகள் மாநாடை பற்றி கிண்டலாக பேசுகிறதே தவிர ஆப்போசிட்டில் உள்ள கட்சி சாராத நபர்கள், மக்கள்கள் வந்து பார்வைக்கு இது எல்லாமே சரின்னு தான் படுது. அப்போவே புரிஞ்சு எனக்கு ஒரு விஷயங்கள். அப்போ என்னால் கணிக்க முடிஞ்சது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி செயல்பாடு மேலே மக்களுக்கு எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை. ஓகேங்களா? அவங்களுக்கு எந்த இடத்துல அதிருப்தி இருக்குன்னா, முன்னாடி விஜய் அவர்களை ஆதரிச்சாங்க, இப்போ ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும், கொள்கை ஒரு புடி இப்போ உள்ள இளைஞர்களுக்கு கொள்கையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றின ஒரு கேள்வி தான் இருக்கே தவிர, அவங்க நடத்திய மாநாடுகள், போராட்டங்கள், மக்கள் சந்திப்பு, ப்ரெஸ் மீட்டு, இதை பற்றின எந்த ஒருமே அதிருப்தி மக்களிடத்துல இல்லவே இல்லைங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி debate, ஒவ்வொரு கட்சி சார்ந்தாலும் தன்னோட கட்சியை பற்றி பேசுவாங்கல்ல. இன்றைக்கி நடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த தந்தி டிவியில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருடைய தலைமை வந்து ஏற்புடையதாக இருக்குது அப்படிங்கிறது சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அவர் அவர் வந்து முதல்ல கரெக்டாக தான் பேசியிருந்தார், நானும் கவனித்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போலங்க பத்து நான் வந்து அரசியல் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆரம்பிக்க முன்னாடி என்னென்ன இந்த விவாதங்கள், என்னென்ன ஒரு அவதூறை கேள்விப்பட்டனோ, இத் இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு இப்போவும் அதையே கேட்டுட்ருக்கேன். அதுக்கு அந்த என்டிகே கட்சி பதில் சொல்லிருச்சு. நீங்கள் வேணால் புதுசாக வேணால் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சுக்க எனக்கு தெரிஞ்சுக்க விருப்பம் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் வந்து நான் நாம் தமிழர் கட்சி சார்பும் இல்லை, டிவிகே சார்பும் இல்லை, ஒரு காமன் மனிதனாக பார்க்குறேன். ஆனால் அரசியல் பத்து வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த என்டிகே பற்றின நீங்கள் இந்த டிவி டிபேட்டில் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டுட்டேன். அதுக்கு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக பத்து ஆண்டுகளுக்கு மேலே விஜயலட்சுமி நடிகை விஜயலட்சுமியோட கேஸ் இருந்துச்சு. அதற்கு கோர்ட்டு வந்து அந்த கேஸை ரத்து பண்ணி அதுலேருந்து seeman அவர்கள் நிரபராதின்னு வெளியே வந்துட்டார். சரிங்களா? விஜயலட்சுமி அவங்க வாழ்க்கையை பார்த்துருக்காங்க, seeman அவர் வாழ்க்கையை பார்த்துருக்காங்க. ஆனால் அதையே நீங்கள் பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் seeman அவர்கள் எடுத்துக்கிற அரசியலை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு விமர்சனமே இல்லை. இப்போ உள்ள இளைஞர்கள் அரசியலை தான் பார்க்குறாங்க. அவை தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிலாம் எந்த கவலையுமே இல்லை. அப்படி பார்த்தா நடிகர் விஜய்க்கு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு, அதை பற்றி எந்த இளைஞர்களுமே கவலைப்படலையே. அவர் வந்தால் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் தானே இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ உள்ள இளைஞர்கள் என்டிகேயும் பார்க்குறாங்க. விவாதங்களில் கேள்வி வைக்கக்கூடியவங்க சீமானவர்கள் எடுத்துக்கிற அரசியல் சம்மந்தமாக ஆரோக்கியமாக நீங்கள் கேள்விகள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை சிந்திச்சு பார்க்கலாம். இது சரியாக தப்பான்னு எங்களால் அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும், ஒப்பிட்டு பார்க்க முடியும். இவர் சொல்கிறது இப்போ முஸ்தபா அவர்கள் வந்து ஒரு ஆரோக்கியமாக என்டிகே பார்த்து கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை நான் தேட ஆரம்பிப்பேன். ஆனால் நீங்கள் என்டிகே சம்மந்தமாக கேட்கக்கூடிய எந்த கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆரோக்கியமான விவாதமே இல்லை. அது அவதூறுகளாக தான், சும்மா அந்த ஆமக்கறி விஷயம், அப்புறம் வந்து ஏகே ஃபார்ட்டி ஃபோர், இதெல்லாம் இது தேவையே இல்லைங்க. இப்போ நான் அந்த டிபேட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். அந்த டிவிகே இப்போவும் சொல்லுங்க, டிவிகே நபர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட கட்சியோட பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி நபர்கள் டிவி டிபேட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்க இளைஞர்கள், நீங்கள் வேணால் malaimurasu எடுத்து பாருங்கள், இளைஞர்கள் கேட்கக்கூடிய தெளிவான கேள்விகளுக்கு முஸ்தபா அவர்களும் சரி விக்னேஷ் அவர்களும் சரி சரியான பதிலை கொடுக்கவே இல்லை. அது எனக்கு ரொம்ப க கவலையாக இருந்துச்சு. ஏன்னா டி டிவிகேங்கிறது மக்களால் அறியப்பட்ட வெகு சீக்கிரமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்த கட்சி டிவிகே கட்சி. ஓகேங்களா? ஒரு ஓப்பனாக சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி பல போராட்டங்களுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் முகத்துக்காகவே உடனடியாக பட்டி தொட்டியும் பரவணும் ஒரே கட்சி டிவிகே கட்சி. அப்படிப்பட்ட இடத்துல இருக்க டிவிகே கட்சிக்கு பேசக்கூடிய நபர்கள் ஆரோக்கியமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அந்த இளைஞர்கள் கேட்ட கேள்வி எல்லாமே சரிங்க. கரூர் சம்மந்தமாக அந்த இளைஞர்கள் சரி, கொள்கை சம்மந்தமாக இளைஞர்கள் சரி, நீங்கள் நியமிக்கக்கூடிய, நீங்கள் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களை பற்றி கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் ஆரோக்கியமான கேள்விகள். ஆனால் அதற்கு டிவிகே தரப்பாக எந்த ஒரு ஆரோக்கியமான பதிலுமே எதிர்பார்க்கவே முடியல. எந்த ஒரு பதிலுமே இல்லைன்னு தான் நான் சொல்லி ஆகணும். இது இந்த மாதிரியே போயிட்டுச்சுன்னா கண்டிப்பாக டிவிகே கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த டிவி விவாதங்களே ஏற்படுத்தி கொடுத்துரும். இதற்கு முன்னாடி கரூர் ஸ்டேம்பேடுக்கு முன்னாடி இருந்த இளைஞர்களோட நிலைப்பாடு வேறு, கரூர் ஸ்டேம்பேடுக்கு அப்புறம் இருந்த நிலைப்பாடுகள் வேறு. டோட்டலாக மாறின விஷயம் இந்த இந்த ப இந்த வீடியோவை பார்த்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு முழு முக்கிய காரணம் விஜய் அவர்கள் மட்டும் இல்லை, விஜய் அவரை ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு ஆதரவாளர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிவி டிபேட்லேயே உட்காந்துக்கிட்டு கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆரோக்கியமான பதிலை சொல்லாமல் போகிற போக்கில் டிஎம்கே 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 மட்டுமே நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுவும் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குங்கிறத என்னுடைய கருத்து. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சியில் மற்ற அரசியல் கட்சிகள் ஆயிரம் சொன்னாலும் நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் மேலே எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லைன்னு தான் என்னால் பார்க்க முடியுது. அவர்கள் ஏற் அவர்கள் நடத்தப்பட்ட மாநாட்டுகளை கட்சி பிற கட்சிகள் தான் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்களே தவிர மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, சரின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது சூழ்நிலைகள் மாறுது, காலநிலை மாறுது, தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, வெப்பம் அதிகமாக இருக்குது, காற்று மாசு இருக்குது, அது எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாநாடுகளை அவங்களுக்கு சரின்னு சொல்லி வரவேற்பை பெற்றுட்டு தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேலே எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை. ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் பிரச்சனை, முன்னாடி விஜய் அவர்களை ஆதரிச்சிங்க இப்போ எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி இளைஞர்களுக்கு என்டிகே மேலே எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை. ஒரே ஒரு ஈடுபாடு சி விஜய்ங்கிற ஒரு முகத்துக்காக தான் அவங்க ஓட்டு போடுவாங்களே தவிர மற்றபடி டிவிகே மேலே வெறுத்து என்டிகே மேலே வெறுப்பு வந்துட்டுனா டிவிகே மேலே ஓட்டு போட வாய்ப்பே இல்லைன்னு இந்த கடைசியாக நடந்த ஒரு விவாதத்தில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ முழுக்க முழுக்க இந்த டிவி டிபேட்டில் பேசின விஷயங்கள் எல்லாமே நான் பார்த்துட்டு நான் புரிஞ்ச விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். நான் பேசின கருத்துக்களில் முரண்பாடுகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுவும் தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் திருத்திக்கிறேன். ஆனால் டிவி டிபேட்டில் டிவிக்கே சம்மந்தமாக பேசக்கூடியவங்க தயவு செய்து ஆரோக்கியமான கேள்விக்கு ஆரோக்கியமான பதிலை சொன்னீங்கன்னா உங்களோட கட்சிக்கு எந்த ஒரு பின்னடைவுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டீங்க. மக்களுக்கு விஜய் அவர்கள் யாருன்னு தெரியும், விஜய் கட்சி ஆரம்பிச்சது தெரியும், விஜயோட சின்ன கொடி என்னன்னு தெரியும், விஜயோட கட்சி பேர் என்னன்னு தெரியும். சரிங்களா? அது ஒன்றே உங்களுக்கு போதும். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்கிறத அதை மட்டும் மக்கள்கிட்ட தெளிவாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி விவாதங்களில் ஆரோக்கியமே இல்லாத பதில்களை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு சலிப்பு ஏற்படும், பார்க்கக்கூடியவங்க உங்கள் மேலே நம்பிக்கை இழக்க ஏற்படும். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா? அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு கட்சியோட செயல்பாடு, அரசியல் கொள்கை, கோட்பாடு, போராட்டம், மக்கள் மாநாடு, மா இது நடத்தப்பட்ட விஷயங்கள், பத்திரிகையாளர் சந்திப்பில் எதுலேயுமே மக்களுக்கு அதிருப்தி கிடையாது. என்டிகே அரசியலை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் மக்களோட மனநிலைமை மாறி தான் ஓட்டு பண்ணுமே தவிர என்டிகே மேலே மக்கள் வந்து அதிகமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத கடைசி நடந்த இளைஞர்கள் சந்திப்பு விவாதத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கைஸ், இப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா?
இது மாதிரி நான் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்ல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு இது மாதிரி ஆரோக்கியமான இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரவிங்க. நன்றி. வாழ்க தமிழ். அன்புடன் உங்கள் கார்த்திக்.